வணக்கம் யா. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ரியாக்ஷன் பண்ண போகிறோம்.
வணக்கம்.
ரொம்ப நாள் கழிச்சு.
மூஞ்சி வைக்கான கருப்பாக இருக்குது.
அப்படிதான் தெரியும், இருக்கிறது தான் தெரியும்.
சரி ஓகே, இருக்கிறான வரும். HARI யின் கிரிவலம் ரத்னம் எரும முருகேச சேனலில் ரத்னம் ரோஸ்ட் பார்க்க போகிறோம்.
இப்போ போட்டிருக்காங்க கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டு 10 நிமிஷம் ஆச்சு. பார்த்துருவோமா?
உடனே பார்த்துருவோம்.
ஆமாம், சேனலில் புதுசாக போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிப்பாங்க. Come on, let's go.
Start.
Start.
தோழர்களே, இந்த வீடியோ யாரோட மனதையும் புண்படுத்துறது நோக்கமில்ல, பாத்துக்கங்க. அதையும் மீறி எந்த டோலரோடைய மனதாவது
ஓ டோலரா?
புண்பட்டா அதுக்கு கம்பெனி பொறுப்பு இல்ல.
நல்லா இருக்குல்ல இது? ஹெட்ஃபோன்ஸ் ஹெட்ஃபோன் போட்டால் அதெல்லாம் அதெல்லாம் கேட்காதான்.
ஹெட்ஃபோன்ஸு என்ன சூப்பராக இருக்குது.
வணக்கம் தோழர்களே, ரொம்ப நாளாங்க ரொம்ப நாளா கேக்குறீங்க நம்ம பேட்மேன் டைரக்ட் பண்ண
ஹரியண்ண யாரு தெரியுமா? பேட்மேன் அவரு.
நம்ம அனகொண்டா அண்ணே நடிக்க இப்படி இவங்களோட காம்பினேஷன்ல வெளிவந்ததோ இந்த படத்தோட ரோஸ்ட்.
வாங்கின
அச்சுச்சோ
அடி அப்படி ஞாபகம் இருக்கா?
ஆமாம் ஆமாம், ஐயோ ஏன்டா போனோம் நாய் வெறுத்து.
போய் கொஞ்சம் கொஞ்சமாக அடி வாங்கிட்டு வந்தோம் நம்ம. ரத்னா
பயங்கரமானவராச்சே.
பட் நீங்களாம் இதை கேட்கும் பொழுது நான் இந்த படத்துக்கு ரோஸ்ட் மட்டும் பண்ணிடவே கூடாதுன்னு அவாய்ட் பண்ணினே இருந்தேனா, அதுக்கு காரணம் என்னன்னா, ஓஹோ, அது வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம அனகொண்டா அண்ணே இருக்கார்ல, அவரு தான் இந்த பைரசிக்கெல்லாம் அகைன்ஸ்ட் ஆச்சே. அந்த மனுஷன் தனியா காப்பிரைட் கொடுக்கறதுக்காகவே ஒரு டீமை வச்சிருப்பதாகவும், அவனுங்க இந்த பைரசில படம் விடுறவனுங்களெல்லாம் விட்டுட்டு யூடியூப்ல ரோஸ்டுக்காக கிளிப்ஸை யூஸ் பண்ற என்ன மாதிரியான அப்பாவிக்கெல்லாம் காப்பிரைட் கொடுத்து சேனலையே தூக்குவதாக ஒரு உளவு தகவல்.
ஓ இந்த வேலை வேற பண்ணுறானா?
Hats off to that team dedication. இந்த டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணாங்க. என் படத்துக்கு மட்டும் இல்லாமல் மற்ற படங்களும் வந்து மேக்ஸிமம் வந்து இப்போ பைரசி வராமல் எந்த பைரசி சைட்டாக இருந்தாலும் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிடுவாங்க. யூடியூப்ல வீடியோஸ், எந்த வீடியோஸ் காப்பிரைட் இல்லாத வீடியோஸ் எல்லாமே ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிடுவாங்க.
அதனால தான் அவாய்ட் பண்ணினே இருந்தேன். பட் நீங்க இருக்கீங்கல்ல, நான் எந்த வீடியோ போட்டாலும் அதோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து ப்ரோ ரத்னம் ரோஸ்ட் எங்க அப்படின்னு கேட்டுனே இருக்கீங்கப்பா.
நன்னா வீக்கான லாரி டியூப் வீங்கினா மாதிரி வயித்த வச்சுண்டு என் சேனலை சென்சார்ல மாட்டி விடலான்னு பாக்குறியோ? படவா.
சரி, நான் ரிஸ்க் எடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். நான் விசாரணை வேணும்ட்டே பண்ணனா, சோ பார்த்து என்ன. அப்புறம் என்னப்பா ஆரம்பிக்கலாங்களா?
எருமை முருகேசன்.
எருமையா?
நம்ம ஹரி யாரு? பேட்மேனு. நம்ம பேட்மேன் கிட்ட இருக்கிறதே ரெண்டே கதை தாங்க. ஒண்ணு ஹீரோ போலீஸா இருப்பாப்ல, அதே ஊர்ல அடிதடி ரவுடிசம் கட்ட பஞ்சாயத்துன்னு ஒரு ரவுடி கேங் சுத்தின்னு இருக்கும். இப்போ அவருக்கும் இவங்களுக்கும் இடிச்சுக்கிட்டா அதுதான் சிங்கம் 1 2 3 அண்ட் சாமி சுவாமி ஸ்கொயர்லாம். இப்போ அதே கதையை திருப்பி போட்டோம்னு வச்சுங்களேன், ஒரு ஊர்ல அடிதடி கட்ட பஞ்சாயத்து ரவுடிசம்னு பண்றதுக்காக ஒரு நல்ல ரவுடி இருப்பான், அவன் தான் ஹீரோ. அதே ஊர்ல கெட்டது பண்றதுக்குன்னு ஒரு ரவுடி கேங் இருக்கும், அவங்க ரெண்டு பேருக்கும் இடிச்சுக்கிட்டா அதுதான் வேல் வேங்கை பூஜையெல்லாம்.
என்ன அப்படியே திருப்பி சொல்ற?
அதெல்லாம்
ஆமா இல்ல,
ஆமாம்,
இந்த படத்தோட கதை இதுல எந்த கேட்டகரின்னு கேட்டீங்கன்னா கேட்டகரி நம்பர் 2. அதுவும் ஹீரோ சாதா ரவுடியெல்லாம் கிடையாது, ரவுடியிலேயே ஐயர் ரவுடியாக்கும்.
நான் ஐயர்ல ஒரு ரவுடி ஐயராக்கண்டா.
சரிதான்பா, இப்போ கதையை செலக்ட் பண்ணிட்டோம். இந்த தமிழ் ஆடியன்ஸ் எல்லாம் ஏமாத்துறதுக்கு ஒரு சென்டிமெண்ட் வேணுமேடா. உதாரணத்துக்கு வேல் படத்துல அண்ணன் தம்பி சென்டிமெண்ட், வேங்கை படத்துல அப்பா மகன் சென்டிமெண்ட், சாமி படத்துல பார்த்தோம்னா பொண்டாட்டி சென்டிமெண்ட். பொண்டாட்டி சென்டிமெண்டா? ஏன்டா டேய், சாமி படத்துல எத்தனை ஹைலைட்ஸ் தான் இருக்குது, அதெல்லாம் விட்டு புட்டு பொண்டாட்டி சென்டிமெண்ட் பிக்காளி பயலே. இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த படத்துக்கு எதனாவது சென்டிமெண்ட் வேணுமேடா. பாஸ், அம்மா சென்டிமெண்ட், அம்மா சென்டிமெண்டா?
அங்கதான் இதுல அடி.
யோ அம்மா வாரத்துக்கு ஒரு படம் வருதேயா, எப்படி ஐடியா?
அங்கே தான் பதறிட்டோம்.
ஹீரோ அறிமுகமே இல்லாத ஒரு ஹீரோயினுக்கு விழுந்து விழுந்து உதவி பண்றாப்ல, ஆபத்துல இருந்தெல்லாம் காப்பாத்துறாப்ல. அது ஏன்னா ஆடியன்ஸ் எல்லாம் சீட்டோட எட்ஜில உட்கார்ந்து இருப்பான். அப்போதான் கிளைமேக்ஸ்ல ரிவீல் பண்றோம், அந்த ஹீரோயினே நம்ம ஹீரோவோட அம்மா மாதிரி இருந்திருக்காங்க, அதனாலதான் இவ்வளவு பண்ணாருன்னு. அதுவும் படம் முடியும் பொழுது அந்த லாஸ்ட் பிரேம்ல ஹீரோ ஹீரோயின் கிட்ட சொல்றான், உனக்கு குழந்தை பிறந்தா என் பேரை வையுமான்னு.
உனக்கு ஒரு குழந்தை பிறந்தா என் பேர்
தூ.
படத்தோட ஃபர்ஸ்ட் பிரேமே ஒரு அழுத்தமான சீனோட தொடங்குதுங்க. ஒரு ஸ்கூல் பஸ், அதுல ஒரே ஒரு ஸ்டூடெண்ட். இப்போ மித்த ஸ்டூடெண்ட் எல்லாம் எங்கன்னு கேட்க கூடாது, அவங்களுக்கெல்லாம் ஒரே நாள் வயிறு சரியில்லாம போய் வீட்டுல உட்காந்து ஒரு ரூம்ல அழுதுன்னு இருக்காங்க.
அவங்க அப்பா வீட்டில் உட்காந்து அழுதுட்டு இருக்காரு. அந்த அப்பா என்ன பண்றாரு, வீட்டுக்குள்ள பெரிய வீட்டில் 3 ரூம் இருந்துச்சு. அதில் 3வது ரூம்ல உட்காந்து அழுதுட்டு இருக்காரு. நீங்க நினைச்சுக்கங்கன்ற.
சோ ஒரே ஒரு ஸ்டூடெண்ட், அதுக்கு ஒரு பஸ், அதை ஓட்டுறதுக்கு ஒரு டிரைவர். அந்த பஸ் பிரேக் டவுன் ஆகி நிக்க அந்த பொண்ணை இறக்கி பின்னாடி வந்த கவுன்சிலர் வண்டியில ஏத்தி அனுப்புறாப்ல. இந்த வண்டி பிரேக் டவுன் ஆனா அந்த
இந்த சீனை நம்ம மிஸ் பண்ணுறோம் நினைக்கிறேன்.
ஆமா, நான் பார்த்தேன்.
பொண்ணோட பேரண்ட்ஸுக்கு கால் பண்ணுவோம், இல்ல ஒரு ஷேர் ஆட்டோவை பிடிச்சி அனுப்பி வைப்போம்.
ஆனா இது
அதெல்லாம் கிடையாது, நேரா நேரா எவன் வண்டி பின்னாடி வருதோ அதுல ஏத்தி அனுப்பிடுறது.
பரவாயில்லைங்க, அவ ட்ரை பண்ணட்டுமே. 24 லைஸ் பர் செகண்ட் தான் சினிமா, மேஜிக் கார்பெட் தான் சினிமா, பண்ணட்டுமே. அதை ஏன் லாஜிக் பார்க்குறீங்க?
வண்டியில ஏத்தன பொண்ண கவுன்சிலர் என்ன பண்ணுவான், சிலுமிஷம் தான். ஸ்கிரிப்ட் படி அண்ணன் சிலுமிஷம் பண்ண அந்த பொண்ணு வண்டியை விட்டு கீழே குதிச்சு ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருது. இப்ப எதுக்குடா கவுன்சிலரோட கான்ஃபிளிக்ட் பில்டு பண்றீங்க? ஹீரோயின் சீனுக்கு தானே, ஹீரோயின் சீனுக்கு தானேடா. சரி காட்டி தொலைங்க. ஹீரோ ஃபுல் மப்புல ஹேங் ஓவர்ல படுத்துன்னு இருக்காப்ல.
இதுவும் பார்க்கல.
அப்போ அந்த சரக்கு பாட்டில் கீழே விழவும் அதை கேட்ச் பண்றாரு.
அப்போ இவ்வளோ சீனை விட்ருக்கோம் நம்ம.
அங்க வைக்கிறோங்க ஹீரோயின் சீன்.
கீழே விழ போகுதுங்க. அதெல்லாம் விழாதடா. விழுந்துச்சுண்ணே.
பீர மோராக்குனா ஆறுச்சாமி, அதுவே கல்ல இறக்கி சோடா பாட்டில் கையில அப்படின்னு பாடினா ஆறு. இல்ல அதே பீரை வச்சு குஞ்சி காமெடி பில்டு பண்ணா Poojai. Batman sir, Batman sir, உங்களுக்கும் பீருக்கும் உங்க படத்தோட ஹீரோஸ்க்கும் என்னத்தான் சார் ரத்த பந்தம் சொந்தம்னா எல்லா படத்துலயும் ஒரே டெம்ப்ளேட்டையே ஓட்டுறீங்களே கியா.
இந்த பாருங்க, இந்த மாதிரி படம் எடுத்ததுனால எங்களை மாதிரி குடியாரர்களுக்கு ரொம்ப கெட்ட பேரு, வெளியே தலையாட்ட முடியல. ஆமா, பொறுக்கி மாதிரி காமிச்சு படம் எடுத்திருக்கான். எப்படி எடுக்கலாம் பொறுக்கி மாதிரி? இல்லை எங்களை பார்த்தா பொறுக்கிங்க மாதிரி தெரியுதா?
சோ ஹேங் ஓவர்ல இருந்து எழுந்த நம்ம ஹீரோ எம்எல்ஏ சமுத்திரக்கனியை பாக்குறதுக்காக போறாப்ல. அவர் ஒரு அசைன்மெண்ட்டை கொடுக்குறாரு. இப்போ இவங்க தான் அந்த நல்லது பண்ற ரவுடி கேங். இந்தாமலே அந்த பொண்ணு மேல கைய வச்சோம் வெட்டணுமுடா. ஏங்க தம்மா துண்டு பாட்டில காப்பாத்த தெரிஞ்ச ஹீரோக்கு ஒரு பொண்ணை காப்பாத்த தெரியாதா? போய் அந்த கவுன்சிலரை வெட்டுறாப்ல ஹீரோ.
இங்கதான் பார்த்துட்டோம்.
இந்த இடத்துல வந்து
டேய், என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
அப்படியேடா வெட்டிருப்பான்.
ஏன்பா இதுக்கே அசந்துட்டா எப்படி? இந்த மாதிரி படத்துல 1-2 டயலாக்ஸ் இருந்தா பரவாயில்ல, ஆனா ஒரு படம் பூரா இதே மாதிரி டயலாக்ஸ் இருந்தா எப்படி?
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு மூத்திரம் தான் அடிக்க முடியும்.
இன்னைக்கு ஏதோ கோவத்துல ஒரு காக்கி மேல கை வச்சிட்டான்றதுக்காக ஜாக்கி வச்சு தூக்குன வண்டி மாதிரி மொத்த காக்கி ஒன்னா சேர்ந்து லத்தி தூக்கி நிக்கிறீங்க. நான் எம்எல்ஏன்ற பவரை யூஸ் பண்ணி என்னைக்கா யாரையா வெளியே விட சொல்லியிருக்கேனா சார்? எவனோ ஒருத்தர் சரண்டர் பண்ணி தானே ஒருத்தர் வெளியே எடுத்திருக்கேன்.
காசுக்காக பீத்துன்றவன் நினைச்சியாடா, கொள்கைக்காக கொலை பண்றவன்டா.
யார் யா நீங்களா?
ஆந்திரா போலீஸ்.
பஞ்சாபி டாபால பரோட்டா போடுற மாதிரி இருக்கிற, எங்க வந்தீங்க?
ஒரு கிரிமினல் தூக்கிட்டு போயிட்டு இருக்கோம்.
நீ கிரிமினலை தூக்கின்னு போறியோ கேள்வியை தூக்கின்னு போறியோ?
இதுக்கு பேர் ஜோக்கா?
இங்க இருக்குது
டயலாக்ஸுங்க. இந்த படத்துல இருக்கக்கூடிய சாங்ஸ் இருக்குல்ல, சாங்ஸ் இதெல்லாம் பத்தி நான் பேசியே ஆகணும். சாங் நம்பர் 1, சின்ன வயசுலயே செத்து போன நம்ம ஹீரோவுடைய அம்மாவை பத்தி யாரோ தப்பா பேசுற ஹீரோ கவலைப்பட்டு அதுக்காக அழுதுன்னு இருக்காரு. இப்போ அப்படியே கட் பண்ணோம்னா அதே பார்ல 80 வயசு அம்மாக்கு கொல்லி வச்ச 50 வயசு அங்கிள் கேங் ஒண்ணு அழுதுன்னு இருக்காங்க. சோ இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து அந்த கவலையை மறந்து ஆடுறதுக்காக ஒரு அம்மா சாங்.
Don't worry don't worry இந்த விட எத்தனையோ கஷ்டம் பார்த்தாச்சு.
இந்த பாட்டு
சின்ன வயசுல தாய தொலைச்சு.
டேய் டேய், அவ்வளவு நேரமா அம்மா இல்லைன்னு அழுதுன்னு இருந்தீங்களேடா, அதுக்குள்ள ஒரு குத்துப்பாட்டா?
ஆனா பெத்த புள்ள அவளை அந்த கோலத்துல பாத்துச்சேங்கிற வேதனையில போலீஸ் ஸ்டேஷன்லயே தூக்கு போட்டு செத்துட்டா.
50 வயசுல 80 வயசு அம்மா தொலைச்சிட்டேன்.
A few minutes later.
Don't worry don't worry டா மச்சி.
அப்போ தலைவரே அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு இப்ப பொசுக்குன்னு தூக்கி கொடுத்துட்டேன். இதுக்காக எத்தனை சேசிங்க, எத்தனை ஃபைட்டிங்க, எவ்வளவு உயிர் பறி போயிருக்குன்னு தெரியுமாமா? சரி சரிப்பா, இப்ப இனி வில்லனுக்கும் இவருக்கும் ஃபைட்டே கிடையாது அப்படின்னா அங்கதாங்க ஒரு ட்விஸ்ட். ஒரு ஐயர் கேங் நம்ம அனகொண்டா அண்ணனை கூட்டின்னு போய் பேரம் பேசுறாங்க. இந்தாப்பா நாங்க பணம் தாரோம், நீ அந்த 3 பேரையும் கொல்லணும்னு. ஐயோ உங்களுக்கும் அந்த 3 பேருக்கும் என்ன தாயா பிரச்சனைன்னு கேட்டா பிளாஷ் பேக் சொல்றாங்க. அந்த 3 வில்லனுங்களும் பழங்காலத்துல பல கொலைகளை பண்ணின்னு இருந்தப்போ இந்த ஐயர் வீட்டுல இருந்த ஒரு போலீஸ் ஐயர்வாள் அம்மா அப்பாவே இல்லாத ஒரு டீச்சரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாப்ல. ஆனா அந்த வில்லனுங்கெல்லாம் சேர்ந்து இந்த போலீஸையும் அந்த பொண்ணையும் கொன்னுறாங்க. இப்போ அந்த வில்லனுங்கெல்லாம் யாருன்னா அவங்களும் இதே ஐயர் குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். சோ இதுக்காக பழி வாங்கணும்ன்றதுக்காக தான் நம்ம அனகொண்டாவை கூப்பிட்டுருப்பாங்க. சரி பாப்பா, அந்த கல்யாணம் பண்ண பொண்ணு யாருப்பா அப்படின்னு பார்த்தா அது வேற யாரும் இல்ல சிம்ரன், நம்ம ஹீரோவோட அப்பா தான். அவங்க தான் அங்க இருந்து தப்பி நம்ம ஹீரோவை பெத்து சீமோ. யோ அப்ப நீ ரவுடி ஐயரா? அது மட்டும் இல்ல, நீ சண்டை போடுற வில்லனுங்கெல்லாம் மாமே மச்சான் அங்காளி பங்காளி. நல்லா இருக்குதுயா, ஐயர்லயே ரவுடி ஐயராக்கும். படத்துக்கு ரத்னம்னு பேர் வச்சதுக்கு பதிலா ரெவிடி ஐயர் அப்படின்னு தெலுங்கு பட டைட்டில் மாதிரி வச்சிருந்தீங்கன்னா இன்னுமே நல்லா இருந்திருக்கும். அதுவும் கதை வேற இந்த ஆந்திராக்கு பக்கத்துல நடக்குதா இன்னும் சரியா இருந்திருக்கும்.
இந்த போட்டோ எப்படி இங்க வந்தது? இவங்க யாரு தெரியுமாயா? ஐயோ இது எங்க அம்மா லோகநாயகி.
நான் ஐயர்ல ஒரு ரவுடி ஐயராக்கடா.
அதுக்கப்புறமா நம்ம அண்ணன் தன்னோட புது கேங் ஐயர் கேங்கோட சேர்ந்து வில்லனா வதம் பண்றாப்ல. இந்த ஐயர் கேங்கோட சேர்ந்து கொலை பண்ற சீனெல்லாம் கொலை மாசா இருக்குங்க.
கோயில தேங்காய் ரெண்டா வெட்ட தெரியுதுல, சாம்பாருக்கு பூசணிக்காய் துண்டா வெட்ட தெரியுதுல, அதே மாதிரி தான் அறுத்து வீசு.
இப்படி எல்லாரையும் கொன்னுட்டு ஜெயிலுக்கு போகும் பொழுது அந்த ஹீரோ சொல்றான்,
உனக்கு ஒரு குழந்தை பிறந்தா என் பேரை வைக்கிறியா?
சூத்துல வைப்பாங்க. போங்கடா டேய் போங்க. அவ்வளவு நேரம் கல்லு மாதிரி படத்தை பார்த்துட்டு இருந்த வேண்டாம், இந்த ஒரே டயலாக்ல கண்ணுல தண்ணி விட்டுட்டேன்.
அழுகுறான். ஏய் அழுவலடா. அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
Such a emotional dialogue, you know. 100 வருஷம் கூட வாழணும் is a word. உன் புள்ளைக்கு என் பேரை வச்சிருமா is an emotion டா. உங்களுக்குலாம் புரியாது. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இதுவும் ஒரு டிபிக்கல் ஹரி படம் தான். ஆனா நம்ம பேட்மேனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ தெரியல, டிபிக்கல் ஹரி படத்துல இருக்கக்கூடிய ஆவேசமான டயலாக், ஆதர பழசான கதை, லாஜிக்கோட இருக்கக்கூடிய ஃபைட்டு, சேசிங், கதைக்கு சம்பந்தமே இல்லாம தனியா ஓடக்கூடிய காமெடி ட்ராக், இஞ்சில நாலு அரசியல் பஞ்ச், இது எல்லாமே இந்த படத்துல இருந்தாலுமே கூட படம் நல்லா இல்ல. ஆனா இந்த படத்துல சிங்கிள் ஷாட்ல ஒரு சேசிங் சீன் ட்ரை பண்ணியிருந்தாங்க, அது நல்லாவே இருந்துச்சு. பாக்குறேன்னா பாருங்கப்பா. நான் மறுபடி மறுபடியும் சொல்றேன்னா விஷானா வேணும்ட்டே பண்ணல, அம்பை என் பக்கம் எதுவும் திருப்பி விடாதீர்கள். அப்புறம் என்ன, அதை தான் கோத்து விடுறதெல்லாம் கோத்து விட்டீங்கல்ல. கீழே பாருங்க, நம்ம சோசியல் மீடியா லிங்க் சும்மாவே கிடக்குது. போற போக்குல அதையாவது ஃபாலோ பண்ணிட்டு கிளம்புங்கயா. அப்புறம் நீங்க அடுத்து என்ன படத்துல கோத்து விடலான்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, ட்ரை பண்ணி தான் பார்ப்போம். அப்புறம் என்னப்பா, இன்னொரு ரோஸ்ட் இல்லாத ரோஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.
எப்படி இருந்ததுயா?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. நம்ம வாங்கின அடி அண்ணனும் அதே மாதிரி அடி வாங்கியிருப்பான்னு நினைக்கிறேன்.
இந்த பட்ட சம்பவம் தேட்டரில் போய் வெறுத்து ஒடியாந்து தூங்கி நடுவில் கொஞ்ச நேரம்
ஆனால் இவ்வளோ கேவலமாக இருக்கும்னு எதிர்பார்க்கல. இந்த கேம் தான் நம்மளால் பங்காளி கேம் விளாண்டுட்டு இருந்தான்.
நான் அவன் கேம் விளாண்டுருந்தான், நான் தூங்கிட்டு இருந்தேன்.
ஹில் கிளைம் ரேசிங் பிளாக் இருக்கும், மறக்காமல் போய் பாருங்கள்.
அதுக்கு முன்னாடி யானை செம்மையாக இருந்துச்சு, பயங்கரமாக இருந்துச்சு யானை.
யானை நல்லா பயங்கரமாக இருந்துச்சு. நம்மளும் அதை பார்த்து தான் போனோம். சரி ஓரளவு இப்படி இருக்கும் அப்படின்னு.
இவங்க பில்டப் கொடுத்தாங்க, தாமிரபரணியில் பாதி, இன்னொன்று இன்னொரு படம் இந்த பூஜையில் மீதி அப்படின்னு பில்டப் கொடுத்தாலும் நல்லா இருக்கும்னு நினச்சோம், ஏமாந்துட்டோம்.
சரி, இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு இல்லை. பாய்.